இருக்கும்.
கை பண்ண குண்டா இருக்கும் பாத்துக்கோ.
எப்படி இப்படி இருக்கும்?
இப்படி இருக்கும். ஆமா, சிரிச்சாதான் இப்படி இருக்கும்.
சிரிச்சாக்கல.
ஆமா, சரி பரவாயில்ல பாப்பா.
ஏண்டா சூப்பரா போட்டிருக்காங்கப்பா.
எப்படி போட்டுக்காரு பாத்தியா? சூப்பரா போட்டுக்காரு.
ஆமாடா.
யாரு செட்டு தெரியுமா?
யாருடைய செட்டு?
என்ன பேரு?
என்ன பேரு?
அம்மனை கண்டோம்.
ஏய் பேரை கேள்றா.
இல்ல அம்மனத்தை கண்டோம். கேட்டு சொல்லு அப்போ.
செட்டுக்கார மச்சான்,
நான் நான் சொல்றத என்ன கேளு, அப்பதான் பொறுமை சொல்லாம தெரியுமா?
செட்டுக்கார மச்சான்.
உனக்கு வாயிலே வைப்பாரு செட்டிக்கார மாதிரி வாயிலே வைப்பாரு.
அவரை எங்கடா? எங்க மச்சான் எங்க?
அவர்கிட்ட கேள்வி சொல்ல இருப்பாரு.
எங்க யாருடா
முன்னால காட்டிட்டு இருக்காரு, முறைச்சு பார்த்துட்டு இருக்காரு பாரு.
அவரா?
ஆ
அவர் பே செட்டு பேர் என்ன?
ஐயா சாமியா, ஏ ஐயா சாமி, ஏ ஐயா சாமி, அவர் பேர் எங்க சாமி? ஏழு பேரு பேரு தெரியுமா?
பேர் என்ன?
உன்னைய போட்டவர், உன்னைய போட்டவர் ஏழு வீட்டுக்காரர் தான் போட்டாரு.
யாரு போட்டவரு? என்ன யாருடா போட்டா? செட்டுக்காரா போட்டாரு?
அவர் எப்படி போடணும்?
ஊர் நாட்டமா போடலையா?
ஊர் நாட்டம்மா யாரு போட்டாரு தெரியுமாப்ல?
யாருக்கு போட்டாரு?
ஊர் நாட்டம் உங்க அக்களை போட்டாரு.
அக்கால போட்டாரா?
ஆமா, நீங்க நாலு பேர் வந்திருக்கீங்க.
அக்கா எனக்கு போட்டிருக்கா. அஞ்சு பேரு, அஞ்சு பேர்ரா.
விவரம் கொஞ்சம் காணும்.
ஒருத்தி அங்க போட்டுக்கிட்டு இருக்கா, உங்களை போட்டுக்கிட்டு இருக்கா.
ஓ, ஊம்பல இருக்காரா? ஊம்பல போட்டுட்டே இருக்கா, ஊம்பல போட்டுட்டே இருக்கா.
ஆமாடா, உங்களை பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காடா.
அப்படி விவரமா சொல்லு, போடுறதா போடுறதா சொல்லாத பாத்துக்கோ.
சொல்லு, அவருக்கு எப்படி போடணும்?
அவர் எப்படி பண்ண தெரியுமா? செட்டுக்கார எப்படி பண்ணணும்?
செட்டுக்காருக்கு எப்படி போடணும்?
சூப்பரா பண்ண பாத்துக்கோ.
நான் போடவா?
ஆமா, நீ போடு, நான் நான் போட்டுன்னு வச்சுக்கோங்க, மாத்தி கொண்டு சொல்லிடுவாரு.
ஆ சொல்லிடுவாரா?
ஆமா, நீ போட நினைச்சுவாரு, மக்கள் கரெக்டா பாரு.
சொல்லிடுவாரா? என்ன செய்வாரு? எப்படி ஏத்தி இறக்கியா? ஏத்தி இறக்கியாடா?
சுவிட்ச திருக்குவாருமா கரெக்டா?
திருக்கிறாரா?
ஆமா, உங்க அக்களை எப்படி தான் நேரம் தெரியும்.
செட்டுக்கார மச்சானுக்கு நான் போடட்டுமா? ஏய் செட்டுக்கார மச்சானுக்கு நான் போடட்டுமா?
எப்படி பண்ணணும்?
நான் போடட்டுமா?
சூப்பர் போட்டு பார்ப்போம்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஒரு காயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஒரு காயா நான் இருக்கேன்.
பாட் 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 நக்கி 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 நக்கி.
வேணுமா, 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 அவகாதோடு இருப்பதினா ஒரு காய பாருங்க, பாரு. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.